நமது சூரிய குடும்பத்தில் உயிர்கள் வாழ்கின்ற ஒரே ஒரு கிரகம் தான் நமது பூமி. சூரியனிடமிருந்து நமது பூமி சராசரியாக 149 மில்லியன் கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கின்றது. நமது பூமியின் மேற்பரப்பில் 71% நீராகவும் மிகுதி 29% நிலப்பரப்பாகவும் காணப்படுகின்றது. நமது பூமி சூரியனை நீள்வட்ட பாதையில் சுற்றி வரும் போது தனது அச்சில் 23.45 பாகை சரிந்து சூழல்கின்றமையால நமது பூமியில் பருவநிலை மாற்றங்கள் என்பது ஏற்படுகின்றது. அதோடு பூமியின் வட மற்றும் தென் துருவ பகுதிகளில் இரவு நேரங்களிலும் கூட சூரியன் தெரிகின்றது. 450 கோடி ஆண்டுகளுக்கு முன்பு தோன்றிய நமது உலகில் இப்போது 12 இலட்சத்துக்கும் அதிகமான விலங்கினங்கள் இருக்கின்றதாம். நமது பூமியின் மைய பகுதி 6000 டிகிரி செல்சியஸ்க்கும் அதிகமான வெப்பநிலையில் காணப்படுகின்றது. நமது பூமி தன்னைத்தானே ஒருமுறை சுற்றி வர 24 மணித்தியாலங்கள் ஆகின்றது. இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தா உங்க நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை அனுப்புங்க.